எப்படி கேட்டுச்சு? சூப்பராக கேட்டுச்சா? நார்மலாக கேட்டுச்சா? கேக்
Hello everyone, welcome to Xavioworld. என்னோட வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு எல்வின் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் உடனே சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டான். ஏன் அப்படின்னா அன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. இடி இடித்து லைட்டாக மழை பெய்கிற மாதிரி தூறல் போட்டுட்டு இருந்துச்சு. பட் மழையெல்லாம் கிடையாது, சும்மா ரொம்ப மெல்லிசாக ஒன்று ரெண்டு அப்படின்ட்டு தூறல் போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்க்குறதுக்காகவே அவன் சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவன் ஒரு அந்த சைக்கிளில் சோலார் ஹாரன் ஒன்று மாட்டியிருந்தான். ஸோ அதை கேட்கறதுக்காகவே என்னையும் நீ பின்னாடியே வா அப்படின்ட்டு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ நானும் பின்னாடி தான் கொஞ்சம் போயிட்டு இருந்தேன்.
இங்கேருந்து அங்கே எடுத்தேன், அது நல்லா சவுண்டு கேட்டுச்சா? ஆ சொல்லு,
ஆமாம் ஆமாம் கேட்டுச்சு,
எப்படி கேட்டுச்சு? சூப்பராக கேட்டுச்சா? நார்மலாக கேட்டுச்சா? கேட்கவே இல்லையா?
நல்லா கேட்டுச்சு. சரி, சைக்கிள் எடுத்து அந்த இதை கலட்டிடு, உள்ளே விட்டுரு.
ம் சரி சரி.
அந்த சவுண்டு கேட்டுச்சா இல்லையா அப்படின்ட்டு டெஸ்ட் வேற பண்ணி பார்த்துட்டு இருந்தான்.
இங்கே வே இங்கே வெயில் அடிக்க மாட்டேங்கிறனால சத்தம் பண்ண முடியாது. அங்கிட்டு போவேன்.
இது சவுண்டு கம்மியாக இருக்கா?
ஆமாம், அங்கே இது சவுண்டு, இது இதே இது நார்மல் சவுண்டு கிடையாது.
எப்படியும் அவனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு. அந்த சவுண்டை நான் கரெக்டாக கேட்டேனா இல்லையான்னு வேற என்கிட்ட கேட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஸோ இப்படி தான் ஏதாவது ஒன்று சைக்கிளில் என்னத்தையாவது ஒன்று மாட்டிடுவான். மாட்டிட்டு அந்த ஒரு டூ டேஸ்க்கு ஃபுல்லாக சைக்கிள் ரைடிங்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சைக்கிளை கண்டுக்க கூட மாட்டான், ஒரு ஓரமாக நிற்கும். அதுக்கப்புறம் தேவைன்னா மட்டும்தான் யூஸ் பண்ணுவான். ஸோ அப்படியே அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் அவல் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த முறுக்கு மிக்சரெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், மூணு கிலோ வெயிட் போட்டுட்டேன். ஸோ அதை எப்படியாவது குறைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டா தான் அந்த வெயிட் லாஸ் வந்து கொஞ்சம் பண்ண முடியும் அப்படின்ட்டு.
எல்வினுக்கு அன்னைக்கு லைட்டாக நாட்டு சக்கரை போட்டு பால் தான் கொடுத்துருந்தேன். இல்லைன்னா ஈவினிங் எப்போவுமே அவன் கூழ் தான் குடிப்பான். ஸோ கூழ் பவுடர் காலி ஆயிடுச்சு. இனிமேல் தான் அதை வறுத்து திரித்து பவுடர் பண்ணணும். அப்புறம் அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக நிலக்கடலை தான் அவிய போட்டிருந்தேன். அப்புறம் எனக்கு டீக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக டீ தூள் தான் ஆட் பண்ணி டீ போட்டிருந்தேன். ஏன்னா அந்த பால் வாடை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. மோஸ்ட்லி நான் டீக்கு இஞ்சி போடுறதை விட இந்த புதினா, ஏலக்காய் இந்த மாதிரி தட்டி போட்டு தான் டீ குடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும் எனக்கு. புதினா இதெல்லாம் பிளாக் டீயில் தான் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அதில் சீனி போடுறதுக்காக நான் வந்து குடிக்க மாட்டேன். ஏன்னா சீனி போடாமல் பிளாக் டீ குடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் மில்க் டீயில் போட்டால் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு சீனி போடாமல் குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் போட்டு பால் தான் ஊற்றி அவள் எடுத்துக்க போகிறேன் சாப்பிட்றதுக்கு. இதுவே எனக்கு வயிறு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ நைட்டு டின்னருக்கு ஹெவியாக சாப்பிடணும்னு அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு பழம் தான் எடுத்துக்கிடுவேன். வாழைப்பழம், கொய்யாப்பழம், இல்லைன்னா பப்பாளி பழம் இந்த மாதிரி எடுத்துக்கிடுவேன். ஸோ அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்துருந்துச்சு. ஸோ அதில் ஒன்று வாங்கியிருந்தேன். எப்போவுமே இந்த வாழைப்பூ, கீரை இந்த மாதிரிலாம் ஈவினிங் தான் நான் ஆஞ்சி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் சமையலுக்கு பண்ணுவேன். ஸோ அப்போ தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா வாங்கின உடனே சமையல் பண்ணுறதுக்கு ஆஞ்சி அதை குக் பண்ணி நம்ம லஞ்ச் பேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆயிரதுக்கே ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஸோ எப்போவுமே வாழைப்பூ வந்து நான் ஆஞ்சி உடனே கட் பண்ணி தை மோர் இல்லைன்னா சாதம் வடித்த தண்ணியில் தான் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நெக்ஸ்ட் டே அதை அப்படியே எடுத்து சமையல் பண்ணுவேன். பட் இந்த வாட்டி நான் அந்த மாதிரி பண்ணலை. அப்படி பண்ணும்போது நமக்கு அதில் உள்ள சத்தே கிடைக்காது. ஏன்னா நம்ம கட் பண்ணி வச்சிடுறோம். ஸோ அது கறுக்கிறதுக்காக தான் நம்ம மோர்ல எல்லாம் போட்டு வைக்கிறோம். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த தண்ணியிலேயே எல்லா சத்தும் போயிடும். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். மோஸ்ட்லி அது நமக்கு கருக்காமல் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த மடல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வாழைப்பூவில் உள்ள அந்த மடல்லையே ஆஞ்சி வச்சது எல்லாத்தையுமே அதை உள்ளே வச்சு நல்லா காற்று போகாதபடி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். முடிஞ்ச வரைக்கும் நான் ரப்பர் பேண்ட் போட்டிருந்தேன். இல்லைன்னா நம்ம ஏதாவது குட் பூ கெட்டுற கயிறு இந்த மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை வச்சு கூட நம்ம நல்லா கெட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட வேண்டியதான். நான் என்னோட வேலையை ஒரு சைடு பார்த்துட்டு இருந்தா, எல்வின் அவனோட வேலையை ஒரு சைடு பார்த்துட்ருக்கான். ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அவங்க ஸ்கூலில் ப்ராஜெக்ட் ஒர்க் ஏதோ பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்கு ராக்கெட் தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ சார்ட்லேயே அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். பட் அன்றைக்கி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக என்னால் கடைசி வரைக்கும் நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்குமே அந்த வீடியோ எடுக்கிற மூடு இல்லை.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அவன் பண்ணுறதுக்கு. ஃபுல்லாக அவனே தான் பண்ணிகிட்டு இருந்தான். நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. ஏன்னா அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து அவன் ஸ்கூலில் அவனே தனியாக பண்ணணும். ஸோ நம்ம ஹெல்ப் பண்ணால் அவன் அங்கே போய் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் எதுவுமே பண்ணலை. கொஞ்சம் கூட அந்த வாழைப்பூ வந்து கருத்தே போகலை. நம்ம நைட்டு எப்படி வச்சுருந்தோமோ ஸோ அப்படியே தான் மார்னிங்கும் இருந்துச்சு. எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. நான் நாலு இதில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த நாலு இதுவுமே கொஞ்சம் கூட கருத்து போகலை. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் டே நம்ம சும்மா கட் பண்ணி மட்டும் சமையல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க உடனே கட் பண்ணி கூட நம்ம சமையல் பண்ணிக்கலாம். பட் வேலைக்கு போகிறவங்க அப்புறம் என்ன மாதிரி நெக்ஸ்ட் டே சமையல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குக் பண்ணும்போது மட்டும் நம்ம கடகடன்னு கட் பண்ணி குக் பண்ணிடலாம். ஸோ அதோட சத்தும் வேஸ்ட் ஆகாத மாதிரி இருக்கும் இந்த மாதிரி பண்ணுறப்ப. வாழைப்பூ எடுத்தால் எப்போவுமே நான் கட்லெட் மாதிரி தான் பண்ணுவேன், இல்லைனா வடை மாதிரி தான் தட்டி போடுவேன். ஏன்னா அப்படின்னா எல்வினும் சாப்பிட வச்சிடலாம் அப்படின்ட்டு. பட் அன்னைக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கட்லெட் மாதிரி பண்ணாத, பொரியல் மாதிரி பண்ணிடு அப்படின்ட்டு. ஸோ பொரியல் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு எப்பவும் போடுற மாதிரி பண்ணிவிட்டு வாழைப்பூவையும் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மஞ்சள் தூள் உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன், வேறு எதுவும் ஆட் பண்ணலை. அந்த தண்ணியிலே தான் ஃபுல்லாக நான் வாழைப்பூவை வந்து குக் பண்ணி எடுத்தேன். ஏன்னா தண்ணி வற்ற வற்ற வாழைப்பூவும் நல்லா குக் ஆயிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நறு நறுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பண்ணும்போது நல்லா சாஃப்டாகி ஒரு முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆயிடுச்சு வாழைப்பூ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ எங்கள் வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்திருந்தாங்க. ஸோ வந்து அன்னைக்கு இது கிளம்புறாங்க. கிளம்புற அன்னைக்கு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. ஏன்னா வந்த உடனே ரொம்ப பஸ் ட்ராவலாக என்னன்னு தெரில, கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணனால அம்மாவுக்குமே உடம்பு சரியில்லை, லைட்டாக ஃபீவரிஷ் மாதிரி இருந்துச்சு. ஸோ அம் வீடியோஸ்லாம் பெருசாக எடுக்க முடியலை. ஏன்னா தங்கச்சி வீட்டிலேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஊரில் இருந்தாங்க. ஊரில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து அங்கே ஒரு ரெண்டு நாள் இருந்தாங்க. ஸோ இப்படி கண்டினியூஸாக பஸ்ஸுலேயே ட்ராவல் பண்ணனால தான் டயர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உளுந்தங்கஞ்சி அன்னைக்கு வெள்ளை உளுந்தில் தான் பண்ணியிருந்தோம், கருப்பு உளுந்து இல்லை. ஸோ வெள்ளை உளுந்தில் தான் டீக்கு பதிலாக உளுந்தங்கஞ்சி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணியிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, உளுந்தை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு அதில் ஏலக்காய் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் போட்டால் போதும், உளுந்து நல்லா வெந்துடுது.
ஸோ அச்சு வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இல்லைன்னா நம்ம கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உளுந்தை நல்லா மசிச்சு விட்டு நம்ம அச்சு வெல்லத்தையும் போட்டு நார்மலாக பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணுறோம் பாருங்களா, அதே மாதிரி தான். கடைசியில் கொஞ்சமாக காய்ச்சின பாலும் ஆட் பண்ணி வற்ற வச்சு அதுக்கப்புறம் தேங்காய் பூ, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் பாதாமும் போட்டு இறக்கியாச்சு. உண்மையிலே கஞ்சி சூப்பராக வந்துருந்துச்சு. பட் கஞ்சியோட அவுட்புட் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அம்மா ஊர் கிளம்பிட்டு இருந்தனால சுத்தமாக டைமே இல்லை. குயிக்காக வேலையை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.